டாடு.
என்ன பாப்பா?
லைட்டாக இருமுங்களே.
எதுக்குடா பாப்பா?
டாடு சொல்கிறத செய்ய டாடு.
ம் இருமிட்டேன். எதுக்கு சொன்ன?
இந்தாப்பா தண்ணி, முதல்ல குடி. வாட்டர் பாட்டில் தண்ணியை பிடிச்சி முதல்ல என்கிட்ட வைக்கணும். டாடு இந்த தண்ணியை குடு. டாடு வடையும் பச்சியும் வாங்கிட்டு வாங்க.
ஏண்டா அம்மாட்ட சொன்னா போட்டு கொடுப்பாள்ல?
ஐயோ, அவங்க வடையும் பச்சியும் சாப்பிட்றதுக்கு சாப்பிடாம இருக்கலாமே. ஆ டாடு வாங்கிட்டு வர சொன்னதே அம்மா தான் டாடு. அம்மா டயர்டாக இருக்கான், அதான் உன்னை போய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. போய் வாங்கிட்டு வா டாடு.
அம்மாவே சொல்லிட்டாளா? சரி நான் போய் வாங்கிட்டு வரேன், வெயிட் பண்ணு.
இன்னைக்கு என்ன ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரம் வந்துட்டீங்க?
அட ஆமாம் மீலு, கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, அதான் கொஞ்சம் சீக்கிரமாக வருவோன்னு வந்துட்டேன். சரி காலையில் நீ கேட்ட நம்ம வடையும் பச்சியும் வாங்கிட்டு வந்தேன், சாப்பிட்டியா?
என்ன நான் கேட்டேனா? இல்லையே திக்கு, நீங்கள் வாங்கி கொடுத்தத சொல்லி தான் என்கிட்ட வந்து கொடுத்துட்டு போனான். அவனும் சாப்பிட்டு தானே போனான்.
இல்லையே, நீ வாங்க சொன்னதை தான் திக்கு என்கிட்ட சொன்னான்.
அம்மா டாடு இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க. டாடு வரக்குன்னே நீ சிக்கன் வாங்கி பிரியாணி பண்ணுவியாம்மா, சீக்கிரம் பண்ணிடு. ஏ ரித்து இங்கே வா. என்னம்மா சிக்கன் வாங்க போவேன்னு பார்த்தா என்ன கூப்பிட்டுட்டு இருக்க? என்னதான்? அட டாடு நீ எப்போ வந்த?
நான் இப்போ உன்ட்ட சிக்கன் பிரியாணி பண்ண சொன்னேன்.
அது அது வந்து டாடு
அன்னைக்கும் அன்னைக்கும் அப்படிதான் என்னை இரும சொல்லி பாட்டி தண்ணி கொண்டு வருவோம், அதை வாங்கி நீ குடிக்கிற. இன்றைக்கும் நான் சொன்னேன்னு சொல்லி சிக்கன் பிரியாணி பண்ண சொல்கிற.
அட போடாடு, இதெல்லாம் நமக்குள்ள சகஜம். நான் சொன்னால் அம்மா உடனே பண்ணுவாளா, நீ சொன்னால் அடுத்த நிமிஷம் பண்ணி வச்சிருவா. அதான் சொன்னேன். இப்படி எத்தனை விஷயம் நடந்திருக்கோம். எனக்கும் திக்குக்கும் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னா இப்படி தான் ரெண்டு பேருக்கையும் மாற்றி மாற்றி சொல்லுவோம். ஆ இதெல்லாம் சகஜம்டாடு. சரிம்மா, இப்போ யார் சொன்னா என்ன, சிக்கன் பிரியாணி சிக்கன் பிரியாணி தான் பண்ணி வச்சுட்டு என்னை கூப்பிடு, நான் போய் படிக்க போகிறேன். பாய்.